பெரிய உனக்கு மட்டும் தான் பாசம் இருக்கணுமேன்றா எங்களுக்கெல்லாம் பாசமே கிடையாதா?
அக்கா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கக்கா. இங்கே நீங்கள் வரீங்க, உங்கள் தாத்தா பாட்டி கூடலாம் நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா அந்த இடத்தெல்லாம் நினச்சி நீங்கள்
ஐயோ தாத்தா பாட்டி கிட்ட எங்களுக்கும் எல்லாமே இருக்குப்பா, நாங்களும் நல்லா வாழ்ந்தவங்க தான்.
நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஒரு மாதிரி சந்தோஷப்படவே மாட்டேன்.
நீ பிச்சை தானே எடுத்துட்டு இருந்த? ஆ, நான் ஒய்யாரமா அரண்மனையில வாழ்ந்துட்டு இருந்தியா? பிச்சை எடுத்ததுக்கே இந்த இதுவா?
பரம்பரை பிச்சைக்காரனை மிஞ்சிட்டடா நீ.
ஏய் ஏ சத்யா, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீங்க?
பாட்டி ஐயோ ஆ சொல்லுங்கக்கா.
பாட்டியா? யார என்ன பார்த்தா பாட்டி மாதிரி தெரியுதா?
இல்லைக்கா, எங்கள் தாத்தா மடியில் அப்படியே சாஞ்சிட்டே இருக்க மாதிரி ஒரு
ஏ ஆனா நீ ஓவரா போற. ஏ உன்னை நான் எப்படி கூட்டிட்டு வந்திருக்கேன்? ஏன்
அக்கா இல்லை, எங்கள் தாத்தா இங்கே தான்க்கா இருக்காரு, இதோ உட்காந்துருக்காரு பாருங்க, உங்களுக்கு தெரியல?
வேணாம், அப்புறம் என் வாயில வேற மாதிரி வந்துரும் சொல்லிட்டேன்.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
தாத்தா உட்காந்துக்கிறார், பாட்டி உட்காந்து விளையாடிட்டு இருக்கியா நீ?
என்னக்கா நீங்கள் உங்கள் குடும்பத்தில் மட்டும் நீங்கள் உங்கள் தாத்தா பாட்டி உங்கள் முன்னோர்கள்லாம் நினச்சி பார்க்க மாட்டீங்களா? சொல்லுங்கள், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படி அப்படிலாம் என்னை வந்து சொல்லாதீங்க.
ஏய் இங்க பாரு, உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. நீனா பெரிய கவர்னர் பரம்பரையா? நான் அரண்மனையிலே வாழ்ந்துட்டு வாழ்ந்து வந்த மாதிரி இருக்கிறீங்க.
நான் கவர்னர் பதம்லேயே சொல்லக்கா. நான்
பிச்சை தானே எடுத்துட்டு இருந்த, இதுக்கே அவ்வளவு பில்டப்பா? ஏய் எழுந்துரு ஃபர்ஸ்ட்.
நான் வரலக்கா,
பிச்சைக்காரங்கெல்லாம் ஒன்னா ஆயிட்டு ஏந்திரி மேல.
நான் வரலக்கா. இங்கே பாருங்க, சுகமாக இருக்குக்கா இங்கே தூங்கவே ஒரு மாதிரி.
உன்னை நான் எப்படி கூட்டின்னு வந்திருக்கேன்? நல்லா ம் இருக்கும் சுகமா. எழுந்துரி ஃபர்ஸ்ட் மேல.
ஆ நான் வரலக்கா.
அடம் பிடிக்கிறியே நீ.
முதல்ல உன்னோட ரேஞ்ச் என்னன்னு பாரு, உன்னை எப்படி மாத்திருக்கான்னு பாரு. ஆ இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து இப்படியே உட்காருவாங்க இங்க.
இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணால் கூட அந்த
ஏந்திரி நீ ஃபர்ஸ்ட், ஏஞ்சி பேசு, ஏந்திரு. பெரிய உனக்கு மட்டும் தான் பாசம் இருக்கணுமேன்றா எங்களுக்கெல்லாம் பாசமே கிடையாதா?
அக்கா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கக்கா. இங்கே நீங்கள் வரீங்க, உங்கள் தாத்தா பாட்டி கூடலாம் நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா அந்த இடத்தெல்லாம் நினச்சி நீங்கள்
ஐயோ தாத்தா பாட்டி கிட்ட எங்களுக்கும் எல்லாமே இருக்குப்பா, நாங்களும் நல்லா வாழ்ந்தவங்க தான்.
நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஒரு மாதிரி சந்தோஷப்படவே மாட்டேன்.
நீ பிச்சை தானே எடுத்துட்டு இருந்த? ஆ நான் ஒய்யாரமா அரண்மனையில வாழ்ந்துட்டு இருந்தியா? பிச்சை எடுத்ததுக்கே இந்த இதுவா?
பரம்பரை பிச்சைக்காரனை மிஞ்சிட்டடா நீ.
வேணாம், ஒழுங்கா கிளம்பி வா. ஏ என்ன?
அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஷோ கடவுளே, ஆனா ஊனா அப்படியே கண்ணை கசங்கி நின்னுடுற. நான் என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு பாத்துக்கோ. ஏய் என்னப்பா,
நீங்கள் என்னக்கா என்னை எப்போ பாரு இப்படியே இது பண்ணுறீங்க, கஷ்டப்படுத்துறீங்க.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவரு. என்ன நீ வாழ்ந்து கிழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளவு சீனா போட்டுட்டு நின்னுட்டு இருக்க நீ? எடுத்தது பிச்சை, அதுக்கே இவ்வளவு பில்டப்பா?
எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற.
அக்கா நீங்கள் போங்கக்கா, நான் இனிமேல் வீட்டுக்கு வரமாட்டேன்.
ஆ இன்னும் நல்லா பிரியாணி கிரியாணி சாப்பிட்டு அரண்மனையில வாழ்ந்ததா நீ எவ்வளவு பில்டப் காட்டியிருப்ப?
நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன். நான்
இது வீடு இல்லடி, கோவில் ரீ.
கோவிலில் தான், இது எங்கள் இடம், நான் இங்கே நாங்கள் இங்கே தான் இருப்பேன். நான் நான் வரமாட்டேன் வீட்டுக்கு.
விட்டா கோவில் சொத்தே பட்டா போட்டு எழுதி வாங்கிருக்கும் பொழுது.
எனக்கு வீட்டுக்கு வரலாம் பிடிக்கல. எனக்கு இங்கெல்லாம் வந்த உடனே எங்கள் பெரியப்பா ஞாபகம், எங்கள் தாத்தா ஞாபகம்லாம் வந்துடுது.
ஏ உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா? உன்னதான் கேக்குறேன்.
நாங்கள் எப்படிலாம் வாழ்ந்தோம் தெரியுமா இங்கே?
இல்ல சுத்தம் டவுட் தான் உன் மேல எனக்கு. பேய் தானே பிடிச்சிருக்கும் மேல.
இல்லை ஏன் என் மேலே ஏன் பேய் பிடிக்க போகுது?
பேய் பிடிச்ச மாதிரியே பண்ணிட்டு இருக்க.
கோவிலுக்கு வந்தால் யாருக்கு பேய் பிடிக்கும்? அதான் பேய்லாம் இல்லை. எனக்கு இங்கே
ஆமா நீயே ஒரு பேய் தானே, உன்னை எப்படி பிடிக்கும் பேய்?
எனக்கு ஒரே ஒரு தட்டு மட்டும் வாங்கி தரீங்களா?
சீ, தட்டா? உன் புத்தி போதா பாத்தியா?
அக்கா ஏன்க்கா அப்படி? சரி இல்லை வீட்டில் இருந்து ஒரு தட்டு எடுத்துன்னு வந்து கொடுங்க, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன். டப்பா சொம்புலாம் எடுத்துன்னு வந்து கொடுங்க.
டப்பா சொம்பு ஐயோ இன்னும் என்னென்னலாம் சொல்ல போறியோ தெரியல.
ஆமாம், நான் இங்கேயே உட்காந்து பழையபடி நான் அக்கா நான் பழையபடி நான் பிச்சை எடுத்து உங்களுக்கு மாதம் நான் உங்களுக்கு ஒரு இன்கம் கொடுக்குறேன் நான்.
என் மானத்தை இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மானத்தையும் வாங்கிடுவேன். நீ ஏன் வீட்டுல இருக்க?
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியம்!
என்னது பிச்சை எடுக்க போறியா?
ஆமாம்.
நீ திருந்தவே போறது இல்லையா நீ?
ஆஹா, நான் இங்கே தான் இருக்க போகிறேன்.
ஆ, எங்கடி உங்க தாத்தா பாட்டி அம்மாலாம் எங்க? ஒழுங்காவே சொல்லு, எங்க இருக்காங்கன்னு சொல்லு, கொண்டு போய் அவங்க கூட விட்டுடுறேன்.
அக்கா நான் வீட்டில் நான் வீட்டில் நான் சொல்கிறது கேளுங்க. நான் வீட்டில் இருந்தால் சும்மா தாங்க்கா இருக்கேன். இங்கே வந்தால் ஒரு காசு, ஒரு தொழிலை பார்த்தா ஒரு நாலு காசு பார்க்கலாம்க்கா. நான் இங்கேயே இருக்கேன்க்கா, என்னை விடுங்கக்கா.
கை கால் நல்லா தானே இருக்கு, உழைச்சி சாப்பிடலாம்ல. ஆ, ஏன் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணுமா?
உழைச்சி ஏன்க்கா குலத்தொழில் பண்ணக்கூடாதாக்கா?
குலத்தொழிலுக்கு இது என்னடி பிச்சை எடுக்குதெல்லாம் குலத்தொழில். இந்த பாரு, அந்த குரங்க உன்னை பார்த்து முறைக்குது. இதே அவர் பேசிருந்தா பாரு தூக்கின்னு போயிடும். அந்த மாதிரிதான் இருக்க நீ. ஒழுங்கா வா.
நான் வரல, நீங்கள் போங்க.
ஏய், இப்ப வரப்போறியா இல்லையா?
நான் வரமாட்டேன், வேணுமென்னா இங்க வா.
உங்கள் சொந்தக்காரங்களாம் பாருங்க மலை மேலே தான் இருக்கிறாங்க. நான் இங்கே தான் உட்காந்து இருக்க போகிறேன். நான் வரல.
யார் சொந்தக்காரங்க?
உங்கள் சொந்தக்காரங்க.
ஏய் எழுந்துடுறி, ஏ வாடி.
ஆஹா, நான் வரல, நான் வரல, நான் வரல,
நான் வந்து உனக்கு என் தம்பி பொண்டாட்டின்னு சொல்லி வச்சிருக்கேன். என் ஏன் மானம் தான் போவோம், என் குடும்ப மானத்தை ஏன் இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்க?
நான் வரல.
நீ வா வாடி.
ஐயோ, உங்கள் பேச்ச கேட்டு வர நான் வரல.
ஐயோ, பிச்சை எடுக்கிறவங்க கூட்டு வந்து வீட்டுல வச்சா இதான் நிலைமை.